அக்கா வணக்கங்க.
வணக்கம்.
இது என்ன செடி?
ஜாதி முல்லை செடி.
ஜாதி முல்லை.
முல்லை.
பூவில் அந்த மல்லி இந்த ரகத்தில் என்னென்ன மாதிரியான பூக்கள் இருக்குது?
மல்லி, ஜாதி முல்லை, முல்லை, மல்லி, பச்சை முல்லை, எல்லா வித 2-3 ஜாதி இருக்குங்க.
ஜாதி மல்லி, ஜாதி முல்லை ரெண்டு வேறு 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 வேறு.
ரெண்டு இருக்குங்க. இதுலேயே நிறைய ரகம் இருக்குங்க. இதுலேயே ரெட்டை ரெட்டை செடி வர்ற மாதிரி இருக்குங்க, கொடி வர மாதிரி இருக்குங்க.
ம் ம் ம்
இல்லை ஒவ்வொன்றும் வந்து குத்து குத்தாக இருக்கும், சின்ன சின்ன செடியாக இருக்கிறது ஒரு மாதிரி இருக்குங்க.
ம் சரி.
ஹைப்ரிட் இருக்குது, நாட்டு செடியும் இருக்குங்க இதில்.
ம் ம்
இது வந்து அவங்களே சென்ட் கம்பெனிக்கார கொடுக்குறதுனால நாங்கள் அந்த செடி போட்டுக்கிறோங்க.
சென்ட்டு கம்பெனிக்காரங்களே கொடுத்துட்றாங்க.
அவங்களே கொடுத்துறோம், நாற்று கொடுக்குறாங்க.
எவ்வளோ இடத்துல போட்டிருக்கீங்க?
இப்போ வந்து ஒரு 10 சென்ட் இருக்குங்க.
10 சென்ட்.
ம்.
இது எவ்வளோ ஒரு நாளைக்கு 10 சென்ட் போட்டிங்கன்னா உங்களுக்கு பறிக்கிறது கரெக்டாக இருக்கும்.
கரெக்டாக இருக்குங்க உங்களுக்கு.
எத்தனை பேர் பறிப்பீங்க?
நாங்கள் 4-5 பேர் பறிப்போங்க.
5 பேர்.
ம், 5 பேர்.
வெளியிலேருந்து வருவாங்களா, நீங்களே பறிச்சுருவீங்க?
இல்லை, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்களே ஆளுங்களை, வெளியே வீட்டில் வாடகை இருக்கிறவங்க வர்றாங்க.
வராங்க.
ம்.
உங்கள் வீட்டில் வாடகைக்கு இருக்கு.
ஆமாங்க, வாடகை இருக்கிறவங்க வர்றாங்க.
சரி சரி. ஒரு நாளைக்கு எவ்வளோ பூ கிடைக்குங்க 10 சென்ட்டில் போட்டால்?
பூ எப்படி நார்மலாக நல்ல மழை இருந்துச்சுங்கன்னா எப்படியும் 10 கிலோ கிடைக்குங்க.
10 கிலோ கிடைக்கும்.
கிடைக்குங்க.
ம் ம்
இப்போ மழை கொஞ்சம் கம்மியாக இருந்தால் கொஞ்சம் கம்மியாக தான் வருங்க பூவு, கம்மியாக தான்.
ம் கம்மியாக தான் கிடைக்கும். இப்போ சென்ட்டு கம்பெனிக்காரங்களாம் வந்து எடுத்துகிட்டு போயிடுறாங்களா?
அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க. வண்டி வருதுங்க, அவங்களே வந்து எடுத்துகிட்டு போயிடுவாங்க.
அவங்களே வந்து எடுத்துகிட்டு. இது இல்லாமல் வெளியிலையும் டிமாண்ட் இருக்குது.
இல்லை, வெளியில எல்லாம் போடுறது இல்லைங்க. வெளியில் அவங்க செடி அவங்க கொடுத்தனால நம்ம அவங்ககிட்ட தான் போட்டாகணுங்க.
ஆனால் டிமாண்ட் இருக்குது. ஆ ஆ சரி சரி.
அதனால நாங்கள் அவங்ககிட்ட போட்டு போட்டுருவோங்க.
பார்க்கலாமா பூ எப்படி இருக்கு?
பார்க்கலாங்க.
இதுதான் ஜாதி முல்லை. இப்போ இதில் மல்லிகைப்பூலாம் இருக்க மாதிரி இருக்கு.
ஆமாங்க, ஒரு 2 செடி வச்சுருக்குறேங்க அதில்.
சரிங்க சரிங்க. இது எப்படிங்க சென்ட்டு தயார் பண்ணி அவங்க ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
ஃபாரினுக்கு எக்ஸ்போர்ட் பண்ணுறாங்க.
எங்கே இருக்குங்க சென்ட்டு கம்பெனி?
ஜாஸ்மின் மத்தம்பாளையம்.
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 சரிங்க சரிங்க. இதுக்கு இது ஒரு ஒன் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் தானே இது?
ஆமாங்க, இது 6 மாதத்துக்கு ஒரு டைம்.
ஆ
ம், 6 மாதத்துக்கு ஒரு டைம் தான் இன்வெஸ்ட்மெண்ட்.
இல்லை வெட்டி விட்டுருவீங்க.
6 மாதம் செடி வெட்டி விட்டுருவாங்க. வளர்றதுக்கு 6 மாதம் ஆகும், எடுக்கிறதுக்கு 6 மாதம் ஆகும்.
ஓகே ஓகே.
அப்படி வருஷத்துக்கு ஒரு டைம்.
இல்லை இது செடி வச்சு எவ்வளோ நாள் ஆச்சுங்க?
இது வச்சு 5 வருஷம் ஆச்சுங்க. 5 வருஷம் ஆச்சு.
5 வருஷம் ஆச்சு. 5 வருஷத்தில் வெட்டவே இல்லைல்ல?
வெட்டுறாங்க. வெட்டி வெட்டி கட்டை இருக்குங்க. செடி மட்டும் வெட்டுவோம், கட்டை இருக்கும்.
கரெக்டாக இருக்கு. மேலே மட்டும் டீ ஃபேக்ட்ரியில் டீ எஸ்டேட்டில் வெட்டுற மாதிரி மேலே மட்டும் கட் பண்ணி விட்ருவாங்க.
அந்த மாதிரி அந்த மாதிரி. ஆமாங்க, ஆமாம்.
இல்லை மேலே மட்டும் கட் பண்ணுவீங்களா, அடியோட கட் பண்ணுவீங்களா?
இல்லை, அடியோட கட் பண்ணுவோம். அந்த கட்டை மட்டும் கீழே கட்டை மட்டும் தான் இருக்குங்க.
கட்டை மட்டும் இருக்கும்.
கட்டை மட்டும் தான் இருக்கும்.
அது ஒரு தடவை செடி வச்சு விட்டா போதும் இல்லைங்களா?
போதுங்க. ஒரு குறிப்பிட்ட டைம் தான் வருங்க.
ம்
அதுக்கப்புறம் மறுபடியும் நம்ம அந்த சுத்தமாக எடுத்துட்டு மறுபடியும் புது நாற்று தான் வாங்கி போடணுங்க.
ம் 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 வராது.
அதுக்கு மேலே பூ வராதுங்க. வராதுங்க.
எவ்வளோ நாளைக்கு ஒரு தடவை?
அது எப்படி தான் ஒரு 10 வருஷம் தாங்க வரும்.
10 வருஷத்துக்கு வரும்.
தாங்க போடலாம் தாராளமாக.
10 வருஷத்துக்கு பிரச்சனை இல்லை.
10 வருஷம் பிரச்சனை இல்லைங்க.
தண்ணி பாய்ச்சதெல்லாம் எப்படி பாய்ச்சுறீங்க?
தண்ணி சொட்டு நீர் தாங்க.
சொட்டு நீர் போட்டு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை பாய்ச்சிங்க?
சொட்டு நீர் தான், போர் தண்ணி தான்.
2 தடவை.
இல்லை இல்லை, ஒரு நாளைக்கு இல்லை, இது தண்ணி கம்மி தாங்க. இதுக்கு இது கம்மி தான்.
தண்ணி கம்மியாக தான். தண்ணி கம்மியாக தான்.
மாதத்துக்கு 2 தண்ணி விட்டால் கூட போதும்.
ம் ம் ம். சரி. இது உரம் இந்த மாதிரி பூச்சி இந்த மாதிரி?
இதுக்கு இப்போ மேலே செடிக்கு அடிக்கிறதுக்கு மருந்து விற்கிறாங்க, வாங்கிக்கலாங்க.
ம் ம் ம்
கடையில் வாங்கி அடிச்சுக்கிறதாங்க. மற்றபடி கீழே வந்து நாங்கள் வேப்ப புண்ணாக்கு, இந்த டிஏபி, சல்பேட் இந்த மாதிரி தான் போடுவாங்க.
ம் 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 ம்
அடிக்கிற மருந்து செடிக்கு அடிக்கிறதுக்கு கொடுப்பாங்க, அவங்களே கொடுப்பாங்க கேட்ட கடையில்.
ம் சரி, இது மல்லிகைப்பூ வந்து எப்படிங்க? அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். மல்லிகைப்பூ
மல்லிகைப்பூ வந்து நாங்கள் அதிகமாக போடுறது இல்லைங்க. மல்லிகைப்பூ வந்து அதிக வேலை, அது அதிகம்.
போடுறதில்ல. ம்.
அதுக்கு ஆட்களெல்லாம் நிறைய வேணுங்க. அதை நமக்கு வந்து இங்கே எடுத்துக்கிறேங்கிறாங்க, ரொம்ப கம்மியாக தான்.
ம். சரி.
அது வந்து முகூர்த்த சீசனுக்கு தகுந்த மாதிரி தான், கல்யாண சீசனுக்கு தகுந்த மாதிரி தான் எடுப்பாங்க.
ம்.
இது அப்படி இல்லைங்க, ஒரே ஃபிக்ஸட் ரேட்டு, எப்பவும் ஒரே ரேட்டு.
ம். ம். ம்.
அதனால நம்ம எங்களுக்கு போட்டுறோம். உங்களுக்கு
இதுக்கு எப்படிங்க விலையெல்லாம் எப்படி?
என்ன
விலை நிர்ணயம்லாம் எப்படிங்க? ரேட்டு எப்படி?
இதுக்கு ரேட்டு 200 ரூபாங்க.
200 ரூவா கிலோவுக்கு.
ஆளுங்களுக்கு 100 ரூபா, எங்களுக்கு 100 ரூபாங்க. அந்த மல்லிகைப்பூ செடியெல்லாம் போட்டோம்னா அது கரெக்டாக மருந்து அடிக்கணும்.
ம். ம்.
அது நீங்கள் இங்கே எடுத்துகிட்டு வர்றதுக்கு ஒரு ஆள் வரணும் கரெக்டாக. இங்கே நமக்கு ஆள் 5 பேர் தான் இருக்கிறோம், கம்மி தாங்க.
ம்.
இது அப்படி இல்லைங்க, அது எடுக்காம மட்டும் விரிஞ்சுக்கும்.
ம்.
இது அப்படி இல்லைங்க, மத்தியானம் 12 மணிக்கு எடுத்த வந்து வண்டி வாங்கிக்குவாங்க.
வாங்கிக்குவாங்க.
வாங்கிக்குவாங்க. இப்படி இந்த வழி போகும்போது ஒரு டைம் போட்டுருவாங்க.
சரி.
இப்படி என்ன ஆட்கள் இல்லை, நம்ம 2 பேர் தான் இருக்கிறோம்னு சொன்னோம்னா வரும்போது ஒரு இடம் வாங்கிக்குவாங்க.
ம். அன்னைக்கு மலர்ந்த அன்னைக்கே எடுத்துடணும் இல்லையா?
ஆமாம், விரிஞ்ச அன்னைக்கு எடுத்துருவானுங்க.
விரிஞ்சு.
எடுத்துடலாம். மறுநாள் எடுக்கலாம், ஒன்றும் இல்லை, ஒன்றும் ஆகாதுங்க.
ம். ஆ.
ஒவ்வொருத்தரும் எடுக்க மாட்டாங்க, இவங்க அட்ஜஸ்ட் பண்ணி எடுத்துக்குவாங்க. ஒரு டைம் எடுத்துக்குவாங்க.
ம். இப்போ நீங்கள் கம்பெனிக்காரங்க வீக்லி பேமெண்ட்டு டெய்லி கொடுத்துருவாங்களா?
வார வாரங்க, வார வாரம் அக்கௌண்ட்டில் போட்டுருவாங்க.
வார வாரம். ம். ஒரு நாளைக்கு எத்தனை கிலோ கிடைக்குது?
ஒரு நாளைக்கு அதான் 5 கிலோ 6 கிலோ கிடைக்கும்.
5 கிலோ.
ம்.
பரவாயில்ல உங்களுக்கு.
பரவாயில்லைங்க.
உங்களுக்கு ஒரு கிலோவுக்கு 100 ரூவா கிடைக்குங்களா உங்களுக்கு?
கிடைக்கும் கிடைக்கும்.
கிடைக்கும். ம்.
எங்கள் வீட்டில் 3 பேர் இருக்கிறோம், அந்த 3 பேருக்கும் நமக்கு கணக்கு தானுங்க.
ம்.
ஆளுக்கு மட்டும் தான் நமக்கு கணக்கு.
அதாவது வேலைக்கு போனால் என்ன சம்பளம் கிடைக்குமோ அது உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படிங்களா?
ஆமாங்க ஆமாங்க.
இது இல்லாமல் வேறு என்ன பண்ணிகிட்டு இருக்கீங்க?
வேற எல்லாம் மாடு இருக்குங்க.
மாடு தீவனம் நீங்களே போட்டிருக்கீங்க?
ரெண்டு மாடு மசாலா புல் போட்டிருக்காங்க. அது போக வாழை இருக்குது.
அது வாழை வச்சு.
வாழை இருக்குது.
சரிங்க, ரொம்ப நன்றி.
நன்றி.